வெற்றி நமதே பார்வையாளர்களுக்கு வணக்கம். P G T R B புதிய பாடத்திட்டத்தில் அலகு ஒன்பதில் நாட்டுப்புறவியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்கள், நாட்டுப்புற பாடல்களில் தாலாட்டு என்ற பகுதியிலிருந்து ஒரு சில வினாக்கள் இன்று நாம் பார்க்கலாம். நாட்டு வழக்கில் தாலாட்டிற்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா தாலாட்டு, ஆராட்டு, ஓராட்டு, ஓலாட்டு. அடுத்ததாக கோவை, சேலம் இந்த மாவட்டங்களில் தாலாட்டிற்கு வழங்கப்படும் பெயர்கள் பார்த்தோன்னா தாராட்டு, தொட்டப்பாட்டு. மலையாளத்தில் தாலாட்டின் பெயர் தாராட்டு. இதே தான் கோவை, சேலம் பகுதிகளிலையும் சொல்லப்படுது. மலையாளத்திலையும் தாலாட்டிற்கு வந்து தாராட்டு அப்படிங்கிற பெயர் தான் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தெலுங்கு தாலாட்டின் பெயர் ஊஞ்சேதி. தெலுங்கில் தாலாட்டின் பெயர் ஊஞ்சேதி அப்படிங்கிறது. கன்னடத்தில் ஜோகுல, ஜோகுல கன்னடம் ஜோகுல. தாய்மையின் தலைமை சொத்து அப்படின்னா என்ன அப்படின்னா தாலாட்டு. எந்த வட்டார பகுதியில் தாலாட்டு பாடும் பெண்கள் லுலுலாயி லுலுலாயி என்று நாவை அசைத்து குழந்தையின் கவனத்தை தம் பக்கம் இழுத்தே பாடலை பாடுகின்றனர்? லூலுலாயி அப்படின்னு பாடக்கூடிய வழக்கம் எங்கே அதிகமாக இருக்குன்னா திண்டிவனம் பகுதியில். அடுத்ததாக பெரும்பாலும் தாலாட்டு பாடப்படும் ராகம் அதில் நீலாம்பரி அப்படிங்கிறது தான். இருந்தாலும் ஆனந்த பைரவி, சஹானா, யாதுகுல காம்போதி அப்படிங்கிற ராகங்களிலும் பாடப்படுகிறது அப்படின்னும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஊமன் தாரட்ட உறங்கிற்றே என்று தாலாட்டு இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா முத்தொள்ளாயிரம். அதாவது நம்ம இலக்கியங்களிலேயும் தாலாற்றை குறித்த செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது, அதற்கான சான்றுகள். ஊமன் தாராட்ட உறங்கிற்றே ஏற்கனவே பார்த்தோம். தாராட்டு அப்படிங்கிறது சேலம், கோவை பகுதிகளிலையும் மலையாளத்திலும் தாலாட்டிற்கு தாராட்டு அப்படிங்கிறது தான் பெயராக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக பச்சை தேரை தாளாட்டும் பண்ணை என்று தாலாட்டு என்ற சொல்லை தமது நூலில் பயன்படுத்தியவர் யாருன்னா கம்பர். கம்பராமாயணத்தில் தாளாட்டும் பண்ணை அப்படின்னு சொல்லி தாலாட்டுங்கிற பொருளில் இந்த சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார். தாலாட்டு யாருக்கும் பாடவில்லை அவர். அடுத்ததாக பண்ணமரும் மென்மொழியால் பாலகரை தாலாட்டும் ஓசை கேட்டு விண்ணவர்கள் வியப்பெய்தி விமானத்தோடும் ஈயும் மிழலையாமே.
என்ற பாடல் மூலம் தாலாட்டு இசையை குறித்து கூறியவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். நமக்கு இந்த பாலகரை தாலாட்டும் ஓசை கேட்டு அப்படிங்கிற வார்த்தை வார்த்தையை வச்சு திருஞான சம்பந்தர். அடுத்ததாக பார்த்தோன்னா இது நமக்கு தெரிந்த ஒரு பாடல் தான். மாணிக்கம் கட்டி வைரம் இடைகட்டி ஆணை பொன்னார் செய்த வண்ண சிறு தொட்டில் வேணி உனக்கு பிரம்மன் விடுத்தான் தான் மா மாணிக்குரலானே தாளேலோ வையம் அளந்தானே தாளேலோ என்று தாலாட்டு பாடியவர் யாருன்னா பெரியாழ்வார். அடுத்ததாக தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே யாவரும் வந்தடி வணங்க அரங்கநகர் துயின்றவனே காவேரி நல் நதிபாயும் கணபுரத்தின் கருமணியே ஏவரி வெம் சிலை வலதா ராகவா ராகவே தாளேலோ அப்படின்னு ராகவனை அழைத்து தாளேலோ. ராகவன் வந்தாலே குலசேகர ஆழ்வார் அப்படின்னு நமக்கு தெரிந்த ஒன்று தான். இதெல்லாம் வந்து பக்தி இலக்கியங்களில் இடம்பெறக்கூடிய செய்தி. இன்னும் பல கருத்துகள் இருக்கிறது. அதை கோர்வையாக கோர்த்து உங்களுக்கு தொகுத்து வழங்கப்படும். ஒவ்வொரு செய்திகளையும் குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு ஊ ஊக்கத்தோடு படியுங்கள். வெற்றி நிச்சயம்.